ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிறது Vibu vlog. இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போகிறோன்னா டம் ஷராஜ். சரி,
லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
குட். நம்ம கேமுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, ஃபைவ் விழுந்தா இவன் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணணும். சிங்கம் விழுந்தா நான் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணுவேன். எது வருதுன்னு பார்த்துடலாமா?
Head or tail?
Five விழுந்துருச்சு.
ஓகே, அவன் தான்.
ஆக்ட் பண்ணு. Director ready, action.
நீ போய் அங்கே உட்காரு விபு, அப்போ தான் தெரியும். சேர் போட்டு உட்காந்துக்கோ.
வேணாம் வேணாம்.
நீ ஏன் கீழே உட்காரு நானா?
விஜய் கரெக்ட்.
ஐயே
என்னடா பண்ண அவன்?
அண்ணா ஏதோ விசில் போடு.
அது நடுவில் அதுக்கப்புறம் இப்போ நீங்க
ஆ அதான் இவன் அதான் ஆக்டிங் பண்ணுவான்னு எனக்கு தெரியும் அப்பவே. சரி, இப்போ நான் உட்காரு.
இது மாதிரி ஏறக்குறைய இந்த
ஹாய் காய்ஸ், நீங்கள் வந்திருக்கிறது Vibu vlog. இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போறோம்னா டம் ஷராஜ்.
லைக் சப் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
சர்ப்ரைஸ் இல்லைடா, சப்ஸ்கிரைப் தான். சரி, ஓகே. இப்போ இந்த சிங்கம் விழுந்ததுன்னா நான் ஆக்ட் பண்ணுவேன். ஃபைவ் விழுந்ததுன்னா அவன் ஆக்ட் பண்ணுவான். ஃபைவ் ஹெட்டு, சிங்கம் டைலு. பார்த்துடலாமா என்ன வருதுன்னு? ஐயோ, டைலு
ஃபைவ் ஹெட் எப்படிடா வரும்?
டைலு இது வருது, டைலு.
ஆ,
ஓகே, தா டைலு நான் தான் ஆடணும்.
இப்போ என்ன வந்தது?
ஸ்டார்ட் பண்ணிட்டா? ம்
ம், மிலன் கொஞ்சம் அப்படியே முன்னால் வா, சேர் முன்னால். ஆ, ஓகே
ம்
ஓகே.
ஒரு நிமிஷம்,
நான் கூட கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்கலாம்.
மிலன் அப்படியே கொஞ்சம் இப்படி ஆடியன்ஸ் பார்த்த மாதிரி உட்கார். திருப்பி ஆ, அப்படி அம்மாக்கா. ஆ ஆ.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டா?
காந்தாரா.
கரெக்ட். சரி, செகண்ட் நீ தான் போ. எப்படிமா கண்டுபிடிச்ச?
ஔ ஔ.
வாவ். அண்ணு விசில் போடு விஜய்.
வாயெல்லாம் காமிக்கக்கூடாது.
டேய், யாரா இவன்? பா.
விசில் போடா.
ஆமா, அதான் சொன்னேன்,
வாயிலெல்லாம் ஆக்ஷன் சொல்ல அது ஓகே, அது ஆக்ஷனு. நீ வந்து விசில் போடு, பாட்டெலாம் பாடக்கூடாது.
இவன் பண்ணான்.
சரி, நீ பாடு. நீ நீ எதை ஆக்ஷன் பண்ணு.
ம், ஒரே நிமிஷம். வேணாம் வேணாம். சரி சரி, இருங்க இருங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏய், அது வந்து விபு முழிக்கிறது.
என்ன இருமா? ஆ, வா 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 வா.
என்னடா பண்ற?
புரியாது.
வாயில வாயை திறக்காம எது ஒன்றா பண்ணணும்.
ம் நான் ஆக்ஷன் பண்ணி பார்க்குறேன். அவரை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறேன்.
ஏய்,
அந்த படத்தில் நடிச்சார், சரியா? ம் கண்டுபிடிங்க. ஐயோ, நான் வேறு தப்பாக பண்ணிட்டேன் இது மட்டும். ஆனால் ஆனால் நான் டிஸ்கிரைப் பண்ணது கரெக்ட் தான். ம் கண்டுபிடிக்க பண்ணு
என்ன புச்சக் புச்சக்குன்ற ஒன்றுமே.
சொல்லுங்க. இது ஒரு ப தமிழ் நடிகர், காமெடியன்.
நடி காமெடியனா?
கண்டுபிடி.
வடிவேலு.
தப்பு. மூணே மூணு தான். இப்போ நீ ஒன்று தப்பா சொல்லிட்ட.
இன்னொரு வாட்டி பண்ணு.
ம் ம் இந்த படத்தில் நடிச்சார். இது என்ன படம்னு கண்டுபிடிங்க ஃபர்ஸ்ட்டு.
கடவுளே, யோகி பாபுவா?
ஐயோ, கரெக்ட்.
கரெக்டா?
அதான் யோகி பாபு குண்டா இருக்காரு, முடி இப்படின்னு இருக்கு, அடுத்து கையில் மசில், மாவீரன் படத்தில் நடிச்சார்.
என்னதுடா அது? ஆ ஆ நான் தா நான் நான் தலையை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் ஓரளவு.
அப்புறம் என்ன தெரியுமா, அந்த இது சொல்லுவார்ல, இது அந்த எம்மனை ஆலோ பிளாக் வச்சு நடு மண்டியில் அடித்து அதில் விழும் படுற ஒரு கிராக், அதில் பேட்ச் ஒர்க் பண்ணுவேன்னு வரல, அந்த சீனை தான் சொன்னேன்.
ஆ ஆ ம் ஆஹா, ஓகே, சூப்பர்.
சரி போ,
முஸ்தஃபா முஸ்தஃபா மாதிரி யார்ற?
கத்தாத உட்காரு.
ஏய் விபுரா, குழந்தை பையன் எவ்வளோ அழகாக பண்ணுறான்.
என்னதுடா? சூரியன், நிலா, நிலாவே
எதை பற்றின்னு சொல்லிடு. காமெடியானா ஆக்டரா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ணு.
படம்.
படமா? சரி, ஓகே.
ஆ
வெளிச்சமா?
டினாமினிட்டி. சி
லேட்டஸ்ட் படமா?
இப்போ வந்த படமா இல்லை பழைய படமா?
அவனுக்கே தெரியல.
கரெக்டா? ஆ எப்போ வந்த படம்?
ஆ கொஞ்ச நாளுக்கு முன்ன எப் எப்பயோ வந்துச்சு.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடியா? எப்பயோ வந்துருச்சு.
சரி,
ம்
மாங்காய் பறிக்கிற மாதிரி பண்ணுறியே.
ஏதா ப அதில் இருக்கிற ஆக்டர் ஏதாவது பண்ணிக்காமே. சரி தெரியலனா பண்ணு. இதை மட்டும் பண்ண என்ன அர்த்தமா?
ஏய் குழந்தடா அவன்.
குழந்தைனா சூரியன்,
ஆஹா.
கை வலிய போட ராஜா, கீழே.
சந்திரன், ஆவாசல்.
பிகிலா?
ஆஹா.
ரஜினி படமா?
இல்ல இல்ல.
விஜய் படமா?
ஆஹா.
டான், டாக்டர், பிரின்ஸ்,
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
சரி, நீயே சொல்லிடு.
விக்ரம். இரு இரு, விக்ரம், கைதி,
ஆஹா. ஆஹா.
ரோலக்ஸ், லியோ.
பாகுபலியா?
ம்ஹும்.
ஐயா விஜய் படம்.
சரி இரு, நீயே சொல்லு.
இரு இரு இரு, லாஸ்ட் லாஸ்ட்.
சொல்லுமா?
இரு இரு இரு.
கையை
எக்ஸசைஸ் பண்றதா?
துப்பாக்கி, கத்தி,
இல்ல. இல்ல.
ஏய், கையை கீழே போடு. அதான் கையை தூக்குற படம் தானே எங்களுக்கு தெரியும்.
கில்லி.
கீழே வை.
கீழே வச்சுக்கோ, கீழே வச்சுக்கோ. கை கை மேல, காத்து மே, பில்டப்.
இல்ல.
ஐயோ, காத்து மேலையா படம்.
சொல்றவா?
சொல்லு.
மாவீரன்.
அடிப்பா உன்னை, வந்து உட்காருடா.
மாவீரன் அவரு இப்படி தொங்கின்னு இருப்பார்ல கீழே, அந்த இந்த அந்த பில்டிங் உடையும் போது, அந்த பில்டிங் உடையும் போது
சூப்பரா சூப்பரா, நீ உக்காரா உக்காரா உக்காரா. ஏய்
அதுக்கு நீ இப்படியா?
அப்படி தானே நான் புடிச்சுட்டு இருப்பாரு.
ஏய், இப்படிலாம் பண்ணோம்ல வீரன் மாதிரி, இப்படி இப்படி வீரன் மாதிரி.
இங்க பாரு, இப்ப நான் இப்படி பண்ணல, இங்க பாரு, இப்படிலாம் பண்ணல.
நீ ரொம்ப அழகு. பண்ணு, அடுத்தது பண்ணு.
என்ன பண்ணனே யோசிக்கல. ம் இப்படின்னா இரு, நான் அந்த பூச்சியை தட்டி விட்டேன்டே அப்பா. ம்
வாட் விபோ?
இரு இரு. ஆ ஓகேடா.
கேஜிஎஃப்.
விக்ரம்.
கேஜிஎஃப்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. உங்க ஆயா.
ம் இரு, அதுலயே வேற ஏதாவது பண்ணி காமிக்கிறேன்.
ம்,
வரலையா? செட் ஆகலையா? அப்படி
ரஜினி படமா? சரி பண்ணு, இப்போ பண்ணு, கண்டுபிடிக்கிறேன் நான்.
ஜெயிலர்.
ஸ்டாப் ஆயிட்டேன்.
ஜே.
சரி, நான் என்ன நடிக்கிறது?
அம்மா ஒரு பாயிண்ட், நான் ஒரு பாயிண்ட், நீ ஒரு பாயிண்ட்.
சரி, இப்போ நான் படம் பேச.
பிகில்
ஐயோ கடவுளே.
ரெண்டு.
சரி சரி, இப்போ அதாவது இப்போ நான் ஒரு படம் சொல்லுவேன், உன் காதில் மட்டும் சொல்லுவேன், நீ போய் நடிக்கணும்.
ஆ ஓகே, செம்ம.
ஆ, என்னடா பேய் படம் மாதிரி வர?
வீரப்பனா?
ம்
ரஜினி படம் கண்டுபிடி. ஐயோ, ரஜினி படம் மாதிரி என்ன கமல் படம் மாதிரி காமிக்கிற?
ம் தங்கச்சி, இவன் தங்கச்சின்னு வச்சுக்கோயேன். இரு.
இவன் என்னோட தம்பின்னு வச்சுக்கோயேன், நான் தான் தம்பின்னு வச்சுக்கோயேன்.
ஆ அவனுக்கு தெரியாதுடா அந்த ரஜினி படம்லாம்.
நீயாச்சும் சொல்லு. சரி, உனக்கு தெரியும்ல. சாரி. சரி, அவுட்டா?
ஆ
பாஷா.
தங்க மகன் இங்க அந்த பாட்டெல்லாம் நடிக்கலாம்.
நான் இப்போ என்னத்த நடிக்கிறது?
அவங்க சொல்லுவாங்க போ.
நான் சொல்லுவேன்.
விக்ரமா?
கேட்டுருச்சா? சி வாய் மூடு. போ, அப்போ தள்ளி போ, தள்ளி போ. பாவம் அவன் மேலே வேற வச்சு வச்சுட்டு. ம் தள்ளி போ.
அண்ணாத்தையா?
தெரியுமா எப்படி பண்ணுறது தெரியலையா? எதையா பண்ணு போ, காமெடியாக இருக்கும் போ. ஆனால் படம் பேர் தெரிஞ்சிச்சுல? ஆ
பண்ணு. சொரி மனிதன்.
இல்லைம்மா.
அவனுக்கு தெரியலன்னா மண்டையை சொரிய ஆரம்பிச்சிடலாம்டா.
சரி, வேற ஏதாவது படம் சொல்ல.
சரி நீ உட்காரு, அதே படத்தை உனக்கு சொல்கிறவா.
ஆனா இவனுக்கு தெரியும்ல.
ஆமால. சரி இப்போ நான் உனக்கு ரிவீல் பண்ணிடுறேன், நீ ஆக்ட் பண்ணிக்கம். பாகுபலி.
ஏசா தசா.
ஏ
அந்த மாடு மேல
நீ அந்த மியூசிக்லாம் நீ பண்ணக்கூடாது. ஐயா
இப்போ அந்த ராணி அந்த ராணி பின்னாடி வராங்க. இவர் வந்து அடிக்கலான்னு போறாரு.
ஈஸியாக இருக்கு பாகுபலிக்கு. அந்த குழந்தைய மே ஏ ஷட்டப், அந்த குழந்தைய மேலே தூக்கி காமிக்கிறது பண்ணாலே பாகுபலி தான். பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணுறா.
பா யார் அந்த Lion King?
சரி
Lion King.
Lion King இருக்கோ இல்லைன்னா வந்து பாகுபலி இருக்கோ, நீ குழந்தை எப்படி வச்சு தூக்கிற மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரி கையை தூக்குற.
சரி, அடுத்து சொல்லு. தெரியாது, வேணாம், வேறு ஏதாவது சொல்லு.
போ போ போ, அது தெரியாத பண்ணுறது தான் சேலஞ்சு.
ஏ எனக்கு
போ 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 போ.
முடியாதுமா, எனக்கு முடியாது.
ஏன் உனக்கு பிடிக்காத ஆக்டர்னா
எனக்கு பிடிக்காத ஆக்டர்னு பாஷா மட்டும் எப்படி நினச்சேனா வேட்டையன்லாம் என்ன?
என்ன அவனுக்கு சொல்லியிருப்பேன், ஏன்டா நீ இப்படி பண்ணுற? ஓகே
ஆனால் இது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். ஸ்டார்டா? லியோ.
அது பண்ண சுப்பிரமணி சொரி நாய் சுப்பிரமணி.
போடா, எங்கடா போற?
இப்போ நான் என்னத்த நடிக்கிறது?
அதான் உன்கிட்ட கேளு.
நீ திரும்ப இவன் எது கேட்டாலும் பண்ணுவான்.
ஓடிஎம்மா ஹீட்டு, இடிஎம்ல பீட்டு, ரேடியம்ல லைட்டு, பாடிலோ அனு.
ஓடிஎம்மா ஹீட்டு, இடிஎம்ல பீட்டு, ரேடியம்ல லைட்டு, பாடிలో இடு ஆடு,
நான்
ஆ திரும்ப திரும்ப திரும்ப.
பாடிలో இடு ஆடு.
ஏ விபோ கவனி,
என்ன பண்றான்னு இல்ல, அழுகுறானா
செத்துட்டானா?
அப்படின்னு பண்றான். என்னம்மா பண்றான் எனக்கு புரியலம்மா. என்னம்மா பண்றான்?
ஏதோ சண்டை போடுறான். ஈஸியாக கண்டுபிடி, அந்த பேரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி பாரு. சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணலான்னா கூட.
என்ன
காந்தாரால பண்ணுற மாதிரி பண்ணுறான்.
காந்தாராவா?
இல்லை இல்லை, சரி நான் ஒரு சவுண்டு கொடுக்குறேன், நீ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவ. மே.
ஏ உன்னலாம் God, the greatest of all time. அம்மா உன்னை அவ்வளவுதாம்மா.
அண்ணா, ட்ரெயின்ல அந்த முகமுடிய கைட்டிட்டு அடிப்பாரு.
ஐயோ அது இங்க பாரு,
இப்படிதானே கைட்டினேன்.
இங்க பாரு அப்படின்னு தான் பண்ணா. சரி சொல்லு.
சரி சரி, அதே கோட்டை நீ போய் பண்ணிக்காமி.
Starting interval
ஆ
கொசுவடி
நான் சொன்னேன்
என்ன எலக்ட்ரிக் ஷாக் ஆயிடுச்சுச்சா?
கொசுவடின்னு கொசுவடி.
அந்த இது பண்ணுவார்ல, கடைசி கடைசியில் பண்ணுவார்ல. சரி அதை கூட விடு. இப்போ பண்ணுறேன் பாரு, இப்போ பண்ணுறேன் பாரு.
ஆ ம்
ஐயோ பண்ணலையா? சரி ஓகே, இருங்க இருங்க. இல்லை வேறு ஏதாவது சொல்லு என்கிட்ட.
நான் உன்னாலே பண்ண முடியல, உ- உன்னோட ஃபேவரட் ஹீரோ போய்.
ஆனால் அவன் என்ன பண்ண அங்கே பாரு.
சரி ஓகே பண்ணு.
தூங்கு மூஞ்சி தூங்கு மூஞ்சி. Good night.
சரி வா வா
ஆ அதுதான் நீங்களும்.
ஓகே கேம் ஓவர்.
வாடா.
ஆ
ஏய் ஏய் விபோ.
சரி இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்ட்டு போடலாம். ஓகேவாடா?
ஓகே,
Thank you சொல்லு.
thank you.